சுற்றுச்சூழல் இல்லாத ஒரு இருப்பை நாம் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. உலகம் முழுவதும் இதை பற்றி மிகவும் நன்றியுடன் கதைக்கும் நாளான இன்று உலக சுற்றாடல் தினமாகும். இந்த ஆண்டு அதன் தொனிப்பொருள் பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்போம் என்பதாகும். அந்த அடிப்படை தொனிப்பொருளை மனதில் கொண்டு முளைப்பதற்கு இடமளிப்போம் என்ற தேசிய தொனிப்பொருளின் கீழ் தேசிய சுற்றாடல் தினம் இம்முறை தேசிய சுற்றாடல் வாரமாக அறிவிக்கப்பட்டு செயற்படுத்தப்படுகின்றது. பிளாஸ்டிக் கழிவு முகாமைத்துவத்துடன் மாத்திரம் நின்றுவிடாமல் வளி மாசடைதல் மற்றும் அதன் தாக்கங்களை குறைத்தல், சுற்றுச்சூழல் தூய்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், உயிர் பல்வகைமை பாதுகாப்பு, நீர் மற்றும் நீர்மூலங்களை பாதுகாத்தல், கடலோர பிரதேசங்களை பாதுகாத்தல் மற்றும் மரம் நடுதல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் பல்வேறு வேலை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. பொறுப்பற்ற நுகர்வு மற்றும் சுற்றாடலுக்கு பிளாஸ்டிக்கை அகற்றுதல் குறித்து சமூகத்தினரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், வாகனங்களிலிருந்து வெளிவரும் புகை மூலம் வளி மாசடைவதை கட்டுப்படுத்த வழித்தர சோதனை திட்டங்களை நடத்துதல், இலங்கையின் கேகாலை பகுதியில் வாழும் உள்நாட்டு மீனினமான பந்துலுபெத்திய வாழிடத்தை சரணாலயமாக அறிவித்தல், காலி, கேகாலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் ஐந்து புதிய வன பாதுகாப்பு பகுதிகளை அறிவிக்கும் வர்த்தமானி அறிவிப்புகளை வெளியிடல், நாடு முழுவதும் மரம் நடுகை திட்டங்களை செயற்படுத்துதல் மற்றும் கடற்கரை சுத்தம் செய்யும் வேலை திட்டங்களை செயற்படுத்துதல் ஆகியவை இங்கு நடைபெற்ற மிகவும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த நிகழ்வுகளில் அடங்கும். இந்த நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்க உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு முன்னுரிமை அளித்து இந்த திட்டங்களை செயல்படுத்துவது ஒரு சாதகமான விடயமாகும். இந்த திட்டங்கள் எதுவும் ஒரு நாளுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்படவில்லை என்பது இதன் சிறப்பம்சம். சுற்றுச்சூழலை பாதுகாக்க எடுக்கப்படும் நீண்டகால திட்டத்தின் ஆரம்பமே இதுவாகும். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதென்பது அரச பொறிமுறையால் மாத்திரம் செய்யக்கூடிய ஒன்றல்ல. அதற்கு பிரஜைகளாகிய உங்கள் பங்களிப்பும் அவசியம். நாளை உலகில் பிறக்கும் எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு சிறந்த சூழலை விட்டு செல்வோம். ஒரு சிறிய பொலித்தீன் அல்லது பிளாஸ்டிக்கை கூட சுற்றுச்சூழலில் சேரவிடாமல் கழிவுகளை முறையாக அப்புறப்படுத்தி வளங்களை முகாமைத்துவம் செய்து சுற்றுச்சூழலை நாம் வாழ்க்கையுடன் பாதுகாப்பதன் மூலம் நாளை வெல்லும் உலகில் முளைப்பதற்கு இடமளிப்போம்.